ஓம் சரவணபவ. சரவணபவ ஜோதிட அறிவாலயம் நடத்தும் முப்பத்தி மூன்றாவது மாத இலவச ஜோதிட கருத்தரங்கம் தங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நாள் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இடம் சரவணபவ ஜோதிட அறிவாலயம், வேலூர் பேருந்து நிலையம் அருகில், பஞ்சமுக விநாயகர் கோவில் எதிரில், பரமத்தி வேலூர். நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இருவேளை தேநீர், மதிய உணவு உபசரிப்போடு அனுமதி முற்றிலும் இலவசம். தங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கும் உயர்திரு அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், சரவணபவ ஜோதிட அறிவாலயம், வேலூர். இக்கருத்தரங்கு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக நல்வாழ்க்கை ஜோதிடர் முகுந்தன் முரளி அவர்களும், ஜோதிடர் சௌரிராஜன் அவர்களும், ஜோதிட ஞானவேந்தன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், ஜோதிடர் கணேசன் அவர்களும், ஜோதிட ஆச்சாரியா ஆனந்த் அவர்களும், ஜோதிட ஆதித்யா லோகநாதன் அவர்களும், அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி எம்ஏ அஸ்ட்ரோ அவர்களும், ஜோதிட திருப்பூர் சகோதரிகள் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்களும், ஜோதிடவாணி ஈஸ்வரி ராஜ் அவர்களும் கலந்து கொண்டு ஜோதிடம் மற்றும் வாஸ்து கருத்துக்களை அள்ளி வழங்க உள்ளார்கள். காலை பத்து மணிக்குள் வரும் நண்பர்களுக்கு மட்டும் தங்கபாண்டியன் ஐயா அவர்களின் கோல்டன் விதிகள் அடங்கிய நூலும் ஒரு நினைவு பரிசும் வழங்கப்பட உள்ளது. ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இக்கருத்தரங்கு விழாவானது பரணி அஸ்ட்ரோவேர்ல்ட் யூடியூப் சேனலிலும் Aghori Astro TV சேனலிலும் நேரடி ஒளிபரப்பாகும். அனைவரும் கண்டுகளியுங்கள். ஜோதிட சேவையில் மாணவர்களின் வளர்ச்சிக்காக அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், சரவணபவ ஜோதிட அறிவாலயம், பரமத்தி வேலூர். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது.